Thaiveedu, ஜனவரி 2024. பேராசிரியர் செ. யோகராசா சிறப்பு பகுதி.
மலையகத்தின் வேர்களைத் தேடித்தந்த விருட்சம் பேராசன் செ. யோகராசா. எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். எங்களூர் மடக்கும்புரைக்கான சிறு நகரம் வட்டக்குடை. இந்த வட்டக்குடை எனும் பெயரில் இலங்கையில் பல இடங்கள் உண்டு. கொழும்பு பதுளை ரயில் மார்க்கத்தில் ரயில் நிலையத்துடன் எங்கள் வட்டக்குடை அமைந்திருப்பதால் ஸ்டேஷன் வட்டக்குடை எனும் காரண பெயரும் உண்டு. இந்த வட்டக்குடை பெயரிலேயே அருகே ஒரு தேயிலை தோட்டமும் உண்டு. 1867ஆம் ஆண்டு இந்த தோட்டம் நிறுவப்பட்டதாக அந்த ஊரின் பெயர் பலகை குறித்து நிற்கிறது. 150 வருடங்களுக்கு மேல் பழமையான இந்த தோட்டம் மேற்பிரிவு, கீழ்ப்பிரிவு, எக்ஸ்போர்ட் எனும் மூன்று பிரிவுகளை கொண்டது. மலையக தியாகி சிவனு லட்சுமணன் இந்த எக்ஸ்போர்ட் பிரிவைச் சேர்ந்தவர்தான். ஆற்றுக்கு அப்பால் அமைந்த டெவன் தோட்ட காணி போராட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டில் பலியாகி உயிர் நீத்தார் தியாகி சிவனு லட்சுமணன். வட்டக்குடை மேற்பிரிவு வட்டக்குடை ரயில்வே நிலையத்தை ஒட்டிக்கொண்டே இருக்கும் தோட்டப்பகுதி. தெப்பத் திருவிழா எனும் தண்ணீரில் தேரோடும் திருவிழாவுக்கு இந்த ஊர் பிரசித்தமானது. பேராசிரியர் கார்த்திகேச சிவத்தம்பியுடன் பல்கலைக்கழகத்தில் சமகாலத்தில் கற்ற அவரது நண்பர் தி.வே. மாரிமுத்து, ஊடகவியலாளர் சிவலிங்கம் சிவகுமாரின் பெரியப்பா எனும் கல்வியலாளரின் தந்தையார்தான் இந்த தோட்டத்தின் பெரியங்கங்காணியாக இருந்திருக்கிறார். அதற்கு அடுத்த தோட்டமான மடக்கும்புரையில் சி.வி. வேலுப்பிள்ளையின் தாய் வழி தாத்தா குமரன் பெரியங்கங்காணியாக இருந்தவர். அவருடன் மலையக மக்கள் முன்னணி உபதலைவர் ஸ்தாபகர் வி.டி. தர்மலிங்கத்தின் தந்தை வடிவேல் உபகங்காணியாகவும் கணக்குப்பிள்ளையாகவும் பணியாற்றியிருக்கிறார். இப்படி பல பிரசித்தங்களுக்கு பேர் போன வட்டக்குடை மேற்பிரிவில் மண்டையன் என தோட்ட மக்களால் அழைக்கப்படும் செல்லன் எனும் இயற்பெயர் கொண்ட ஒரு தோட்டத் தொழிலாளி வாழ்ந்தார். இவரது மகன் ஜெயக்குமார் எனது வகுப்பு தோழன். இந்த செல்லனுக்கு கபாலி செல்லன் என்று ஒரு பெயரும் உண்டு. இந்த கபாலி செல்லன் ஒரு கலைஞன், பாடகன். சினிமா பாடல்களை ஒப்புவித்து பாடும் பாடகன் இல்லை, கபாலி. ஊர் ஊராக பணம் கொடுத்து அழைத்துச் செல்லப்படும் சொந்த பாட்டுக்காரன். தானாக பாடல் இயற்றி மெட்டமைத்து பாடும் கபாலி செல்லனுக்கு அயல் தோட்டங்களில் நல்ல கிராக்கி இருந்தது. திருவிழா காலம் என்றால் இவரை அழைத்து போய் பாட்டுக் கச்சேரி நடத்துவார்கள். எந்த ஊருக்கு போகிறாரோ அந்த ஊரின் பெருமைகளெல்லாம் தனது பாடல் வரிகளில் கொண்டு வந்து விடுவார் கபாலி.
ஏக்கிறான் ஆல ஏக்கிறான், எங்களை ஏமாளி என்று சொல்லி ஏக்கிறான், எந்த நாடு நம்ம நாடு, அந்தரத்தில் வாழச் சொல்லி அனுப்பியிருக்கான் சிட்டிசன் கார்டு நாடு. இப்படி சரளமாக அரசியலை அள்ளி வீசுபவர் இவர். எம்ஜிஆர் இறந்த நாளில் எங்கள் ஊரில் இடம்பெற்ற ஊர்வலம் இரங்கல் கூட்டத்தில் கபாலி செல்லனும் பாடுவதாக இருந்தது. அன்றைய கூட்டத்தினிடையே மழை கொட்டத் தொடங்கிவிட்டது. கூட்டம் கலைந்து செல்லத் தொடங்கியது. மழை சற்றே குறைந்ததும் அடுத்ததாக கபாலி செல்லன் பாடுவார் என அறிவித்தல் செய்ய மரத்தில் கட்டியிருந்த ஒலிபெருக்கியில் ஓங்கி ஒலித்தது கபாலி செல்லலின் குரல். மாறி என்றால் மாறி என்றால் மழை பொழியும் மட கும்பர புது காட்டிலே, எம்ஜிஆர் இருந்தால் இயற்கைகளும் தன் பாட்டிலே, மாறி என்றால் மாறி என்றால் மழை பொழியும் மட கும்பர புது காட்டிலே என பாட ஆரம்பித்ததும் ஊருக்குள் ஒரு பரவசம் பெருகியது. கலைந்த கூட்டமெல்லாம் மீண்டும் கோயில் முன்றலிலே கூடிவிட்டனர். இப்போதும் எனக்கு உடல் புல்லரிக்கும். நான் விபரிக்கும் இந்த காட்சி நடந்தது 1987ஆம் ஆண்டாக இருக்க வேண்டும். மட்டக்களப்பிலிருந்து வெளிவரும் மகுடம் எனும் கலை இலக்கிய இதழ் 2010க்கு பின்னதான ஒரு காலப்பகுதியில் மலையக சிறப்பிதழ் ஒன்றை வெளியிட்டிருந்தது. அந்த இதழை வாசித்துக் கொண்டிருந்த என்னை திடீரென 1980களுக்கு அழைத்துச் சென்ற ஒரு கட்டுரை கபாலி செல்லனை கண் முன்னே நிறுத்தியது. கபாலி செல்லனின் பாடல்களில் உள்ள சிறப்புகள் பற்றி எடுத்துச் சொல்லியிருந்த விதத்துக்கு நானே சாட்சியாக நின்று வாசித்துக் கொண்டிருந்தேன். எழுதப்பட்டிருந்த சில பாடல் வரிகளை நானே முணுமுணுக்க எனக்கு உடல் இப்போதும் புல்லரித்தது. நாம் சிறுவயதில் கேட்டு ரசித்த நம்மூர் தொழிலாளியான கபாலி செல்லன் பற்றி இவ்வளவு நேர்த்தியான ஒரு கட்டுரை மட்டக்களப்பிலிருந்து வெளிவந்துள்ளதே என எழுதியவரை தேடினேன். சே. யோகராசா என்றிருந்தது. C. Subramaniam, C. V. Velupillai, T. V. Marimuthu, V. T. Dharmalingam, C. S. Gandhi என கற்றறிந்த ஆளுமைகளையே ஊரின் பெருமையென எண்ணிக்கொண்டிருந்த எனக்குள் ஒரு புதிய திசையை காட்டியிருந்தார் பேராசிரியர் செ. யோகராசா. யாழ்ப்பாணத்தில் பிறந்து கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றும் ஒருவருக்கு வட்டக்குடை எனும் மலையக தேயிலை தோட்டத்தில் சாதாரண தொழிலாளியாக வாழ்ந்து கொண்டு அயல் ஊர்களில் நடக்கும் சின்ன சின்ன விழாக்களில் பாடிக்கொண்டிருந்த கபாலி செல்லன் போன்ற எளிய மனிதர்களது திறமைகளை எடை போட தெரிந்திருந்தது. அதனை பதிவு செய்து வைக்கும் உயர்வான எண்ணம் இருந்துள்ளது. இப்படியாக மலையகத்திற்கு அவர் ஆற்றியுள்ள ஆய்வுப் பணிகளுக்கு சான்றுகள் பல உண்டு.
இரா சடகோபன் தமிழாக்கம் செய்த கசந்த கோபி நாவல் வெளியீட்டின் போதே அவர் என்னை அடையாளம் கண்டுகொண்டார். 5 நிமிடங்கள் மாத்திரம் கிடைத்த வாய்ப்பினை நூல் பற்றிய கருத்துக்களுக்கு அப்பால் வெளியீட்டு நிகழ்வில் ஏற்பட்ட ஒரு தவறினையும் சரி செய்ய பயன்படுத்தி கொண்டேன். விழா முடிந்ததும் தட்டி கொடுத்தார். மட்டக்களப்பு இலக்கிய சந்திப்பு 2015 மலையக அரங்கு. அப்போதுதான் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தேன். சத்திய பிரமாணம் கூட செய்திருக்கவில்லை. தெளிவத்தை ஜோசப், மு. சிவலிங்கம், மு. நித்தியானந்தன், இரா ரமேஷ் ஆகியோருடன் நானுமாக மலையக அரங்கு ஒன்றை ஒழுங்கு செய்து பேசினோம். எங்கள் அரங்குக்கு தலைமை தாங்கியவர் பேராசான் செ. யோகராசா. இன்று வரை இலக்கிய சந்திப்பு நண்பர்கள் விதந்து பேசும் ஓர் அரங்கமாக அந்த மலையக அரங்கம் நெஞ்சில் நிறைந்துள்ளது. தெளிவத்தை ஜோசப் எழுதிய நாங்கள் பாவிகளாக இருக்கிறோம் அல்லது 1983 நாவல் அறிமுகத்தை வாழைச்சேனையில் நடாத்துவதற்கு காகம் பதிப்பக நண்பர்கள் ஒழுங்குகளை செய்திருந்தனர். மாலை நேரம் பாடசாலை மண்டபம் ஒன்றில் கூட்டம் ஆரம்பமானது. நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரு வருட அனுபவத்தோடு இப்போது கிழக்குக்கு சென்றிருந்தேன். நூல் குறித்து பேச செ. யோகராசாவும் வந்திருந்தார். விழா தொடங்க முன்னர் இரவுணவு நேரம் என நாடாளுமன்ற அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள நேரிட்டது. விழா முடிந்ததும் எமது அடுத்த நாள் நிகழ்ச்சி நிரல்களை கேட்டு தெரிந்து கொண்ட பேராசிரியர் அடுத்த நாள் காலையிலேயே எங்களோடு ஒரு மோட்டார் சைக்கிளை ஓட்டிக்கொண்டு தானும் இணைந்து கொண்டார். முதலாவது தரிப்பிலேயே மோட்டார் சைக்கிளை ஓரமாக நிறுத்துங்கள், ஏறுங்கள் எங்களோடு என எனது வாகனத்தில் ஏற்றிக்கொண்டோம். 3 நாட்களாக பல கதைகள், உரையாடல்கள், சிரிப்புகள், சீரியஸ் பேச்சுகள் என சந்தோஷமாக நாட்கள் கழிந்தன. விடைபெறும் நாளில் திலகரும் தெளிவத்தையும் எங்க வீட்டு பக்கம் வருவீர்களா என்றார். அதற்கென்ன என பேராசிரியர் வீட்டை நண்பர்கள் சகிதம் அடைந்து விட்டோம். அவரே கைப்பட தேநீர் தயாரித்து எங்கள் எல்லோருக்கும் தந்தார். துணைவியாரின் சுகவீனம் பற்றியும் தெரிந்து கொண்டோம். உங்கள் எல்லோர் முன்னிலையிலும் திலகரிடம் ஒரு வேண்டுகோள் விடப் போறன் என புதிர் போட்டார். எல்லோரும் ஆவல் கொள்ள எனக்குள் ஒரு பதட்டம் வந்தது. என்னவாக இருக்குமென யோசித்துக் கொண்டிருந்த என்னை அவரது அடுத்த கேள்வியை ஆச்சரியம் கொள்ள செய்தது. இந்த 3 நாட்களாக நான் உங்க கூட சுத்தியது ஏன் தெரியுமா? நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். யாரிடமும் பதிலிருக்கவில்லை.
இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களோடெல்லாம் நமக்கு பழக வாய்ப்பில்லை. அந்த உலகத்தில் என்ன நடக்குது என்று நாம் அறிய வாய்ப்பில்லை. நம்ம நண்பர் என்றதால் திலகர்கிட்ட அந்த வாய்ப்பு அமைஞ்சது. அதனால தான் வந்தேன். திலகர்கிட்ட கன தகவல்கள் எடுத்துக்கொண்டேன். அடுத்தது அவர் இயல்பாக அந்த சூழலை நமக்குள்ளே கொண்டு வாரார். ஒரு அந்நியத்தன்மை இல்லாமல் சுவாரஸ்யமாக அவர் முதல் நாள் சொன்ன கதைகளை கேட்க இந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாதுன்னு நான் நல்லா பயன்படுத்தி கொண்டேன். திலகர் எங்களுக்கு உதவி செய்யணும். மீண்டும் கோரிக்கை உதவி என பேராசிரியர் முன்வைக்க நான் மேலும் குழப்பமடைந்தேன். என்னவாக இருக்கும் என்பதுதான் காரணம். எங்களோட இந்த 3 நாளும் பகிர்ந்து கொண்ட அந்த கதைகள் சம்பவங்களை தொகுத்து ஒரு நூலாக்க வேணும், இதுதான் எனது கோரிக்கை என்றாரே. இதுதானா என நான் வாய்விட்டு சிரிக்க என்னையும் மீறிய தெளிவத்தையாரின் சிரிப்பு எல்லோரையும் சந்தோஷத்தில் ஆழ்த்தியது. பகுடிக்கில்ல, ஒரு இலக்கியவாதி நாடாளுமன்ற உறுப்பினராக போனாதான் இப்படி சுவாரஸ்யமாக அதனை சொல்ல முடியும், கட்டாயம் எழுதுங்க என்று தனது கோரிக்கையை மீண்டும் உறுதி செய்தார். எதிர்காலத்தில் அவரது கோரிக்கையை நிறைவேற்ற வாய்ப்புகள் கிட்டும் என்ற எதிர்பார்ப்பு ஒருபுறம் இருக்க, தனக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை எல்லாம் ஒரு ஆய்வாளராக எவ்வாறு அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை எண்ணும்போது இன்னும் எனக்கு ஆச்சரியமாகவே இருக்கிறது. 2017ஆம் ஆண்டு கொழும்பில் ஒரு மேடை கோ நடேசையரின் இலங்கை இந்திய தோட்டத் தொழிலாளர் அந்தர பிழைப்பு எனும் அரசியல் நாடக நூற்பிரதியை அந்தனி ஜீவா மறுபதிப்பு செய்திருந்தார். திண்டுக்கல் காந்தி கிராமிய பல்கலைக்கழக ஆய்வு மாநாட்டில் நானே அந்த நூலை வெளியிட்டு வைத்திருந்தேன். அதன் அறிமுக கூட்டம் கொழும்பு தமிழ்ச்சங்கத்தில் இடம்பெற்ற போது பேராசிரியர் சி. யோகராசா ஆய்வுரை நிகழ்த்த நான் கருத்துரை வழங்கியிருந்தேன். 50 பிரதிகளையும் வாங்கி அந்தனி ஜீவாவை ஊக்குவித்தேன். தனது ஆய்வுரையில் கோ நடேசையர் ஈழத்தின் முதல் அரசியல் நாடக ஆசிரியர் எனும் ஒரு ஆய்வு கூற்றினை பேராசிரியர் செ. யோகராசா முன்வைத்தார். ஏற்கனவே திருமதி மீனாட்சியம்மை நடேசையரே ஈழத்தின் முதலாவது பெண் கவிஞர் எனும் கூற்றினையும் பேராசிரியர் யோகராசா முன்வைத்துள்ளார். இவ்வாறு மலையகத்தின் வேர்களை தேடி தேடி ஆய்ந்தறிந்து அவற்றுக்கு விலாசம் கொடுத்த பெருவிருட்சமாக பேராசிரியர் யோகராசாவை அடையாளம் காட்ட முடியும். அவருடனான உரையாடலுக்காக அதிகாலை நேரத்தை ஒதுக்கியிருந்தேன். பெரும்பாலும் காலை 5 மணியளவில் தொலைபேசி எடுப்பார். தனக்கு தேவையான தகவல் எதுவோ அதனை மாத்திரம் மிகச் சுருக்கமாக பேசிவிட்டு அழைப்பை துண்டித்துவிடும் நாகரிகத்தை தொடர்ச்சியாக கடைபிடித்து வந்தார். ஒரு முறை அழைப்பெடுத்தவர், பரமஹம்சதாசரை தான் மலையகத்தின் முதலாவது புதுக்கவிதை இளைஞர்னு சொல்லலாமோ, உங்களது ஆலோசனை என்ன என எனது அபிப்பிராயத்தை கேட்டார்.
வாழ்ந்த பிரதேசம், பாடிய காலம், பாடுபொருள் என்றெல்லாம் பார்க்கும்போது பரமஹம்சதாசரை மலையக புதுக்கவிதைக்காரராக அடையாளம் காட்டுவதில் சிக்கல் உள்ளது. எனது ஆய்வு தேடல்களின்படி வண்ணச்சிறகு அரு சிவானந்தன் தான் மலையக புதுக்கவிதை பிதாமகன் என்பேன் என எனது வாதத்தை முன்வைக்க, நீங்கள் சொல்கிற பக்கத்தையும் பார்க்கிறேன், உங்களோட கவிதை இலக்கிய சிந்தனை தொடர்ச்சியாக வாசிக்காட்டிலும் அவ்வப்போது படிக்கிறேன். அருமையான வேலை ஒன்று செய்தீங்கள், கட்டாயம் நூலாக்கம் செய்து விடுங்கள், இல்லாட்டிக்கு தேடிய தகவல் எல்லாம் வீணா போயிடும் என அறிவுரை கூறினார். கட்டாயம் நூலாகும் சார், நீங்கள் தான் முன்னுரை எழுத வேணும் என விரும்புகிறேன். ஒரு சில பாகத்தின் பிரதிகளையும் அவருக்கு அனுப்பி வைத்தேன். அவர் விரும்பி ஏற்றுக்கொண்டார். பணி நிறைவு பெறாமலேயே இன்று எம்மை விட்டு பிரிந்துள்ளார். 2020ஆம் ஆண்டு முதல் கொரோனா முடக்க காலத்தில் வீரகேசரியில் ஒவ்வொரு வாரமும் எழுதிய நூல் அறிமுக குறிப்புகளை தொகுத்து செப்டம்பர் மாதம் மலைகளை வரைதல் எனும் நூலாக வெளியிட்ட கையோடு அக்டோபர் மாதம் அக்கரைப்பற்றில் நண்பர் சிராஜ் தொடங்கிய பேஜஸ் புத்தக இல்லம் அக்கரைப்பற்று புத்தக காட்சியில் பேராசர் யோகராசாவை சந்திக்க கிடைத்தது. ஆங்கில நூல்களை தமிழுக்கு அறிமுகம் செய்வது அருமையான பணி, அதனை நூலாக்கியும் கொடுத்துள்ளீர்கள், சிறப்பான பணி என வாழ்த்தினார். இப்போது நாடாளுமன்றத்தில் இல்லைதானே, நல்ல நேரம் இருக்கும், என்னுடைய கோரிக்கையும் ஒரு கவனியுங்கோ என பழைய வேண்டுகோளை மறக்காமல் நினைவூட்டினார். 2023இல் சுகமினமுற்றவராக மகரகம தேசிய வைத்தியசாலையில் படுக்கையில் கிடந்தவரை பார்க்கச் சென்ற என்னிடம் மலைகளை வரைதல் பகுதி 2 எப்போது வரும் என்ற வினாவுடன் தான் பேச ஆரம்பித்தார். நானே மறந்துவிட்டிருந்த எனது மலைகளை வரைதல் இரண்டாம் பாகத்தை எஞ்சிய கட்டுரைகள் தான் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையிலும் ஞாபகப்படுத்தி என்னை ஆச்சரியத்துக்குள்ளாக்கினார். தனது வைத்தியசாலை அனுபவங்களை நூலாக எழுத உள்ளதாகவும் அதன் அத்தியாயங்கள் குறித்தும் ஆலோசித்தார். தான் இருக்குமிடம் எதுவென்பதற்கப்பால் தனது பணி என்ன என்பதில் சீரிய கவனத்துடன் இயங்கியவராக பேராசன் சே. யோகராசாவை அடையாளம் காட்ட முடியும். தனது பக்கத்து படுக்கையில் பார்க்க நாதியற்றவராக கிடந்த பௌத்த துறவி ஒருவர் குறித்த அதிக மன இரக்கம் கொண்டவராக இருந்தார். அவருக்காகவே ஒரு அத்தியாயத்தை எழுத எண்ணம் கொண்டிருந்தார். தன்னை இறுதி நாட்களில் வைத்தியசாலையில் கவனித்துக் கொண்ட தனது மலையக மாணவர்கள் உட்பட அனைத்து மலையக மாணவர்கள் மீதும் எப்போதும் அவருக்கு அதீத அன்பு இருந்தது. 80களில் ஆசிரிய நியமனம் பெற்று அக்கரப்பத்தனை மன்றாசி பாடசாலையில் ஆசிரியராக கடமையாற்றிய காலத்தில் நல்ல ஆசிரியராக, மாணவர்களின் வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் வழிகாட்டியாக மாணவர்கள் மத்தியில் பெருமதிப்பை பெற்றுள்ளார்.
மலையக சமூகத்தோடு இரண்டர கலந்த வாழ்க்கை வாழ்ந்துள்ள அவர் அந்த பகுதியில் வாழ்ந்த குடும்பம் ஒன்றில் தனது வாழ்க்கை துணையையும் தேடிக்கொள்ள மலையகத்து மருமகனும் ஆனார். மலையக மக்கள் முன்னணியின் முன்னாள் செயலாளர் நாயகமாக திகழ்ந்த எஸ். விஜயகுமாரின் சகோதரிகளில் எழுவரில் மூத்தவரையே பேராசிரியர் செ. யோகராசா மணமுடித்திருந்தார். எனக்கு நன்கு அறிமுகமான பிரான்சிஸ், சண்முகராஜா, பரமசிவம், ரவி போன்ற பேராசிரியர் யோகராசாவின் மாணவர்கள் அவர் மீது அதிக அன்பும் மதிப்பும் வைத்திருந்தனர். பரமசிவம் தனது மகளின் பரதநாட்டிய அரங்கேற்றத்துக்கு பேராசிரியையே பிரதம விருந்தினராக அழைத்திருந்தார். அவர் கொழும்பு வருவதென்றால் அதற்கான பஸ் ஒழுங்குகளை செய்து கொடுப்பது, தங்குமிடம் ஏற்பாடு செய்வது என தங்கள் ஆசிரியரை தாங்கி பிடித்து கொள்ள அவரது மாணவர்கள் எப்போதும் தலைநகரில் தயாராகவே இருந்தனர். அந்த எண்ணம் போலவே அவரது இறுதி நாட்களில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அவருக்கு பணிவிடை செய்யும் பணியை பிரான்சிஸ் போன்ற அவரது மாணவர்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருந்தனர். ஒவ்வொரு நாளும் வைத்தியசாலை செல்வது, அவரது மருத்துவ அறிக்கைகளை பெறுவது என தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட நண்பர் பிரான்சிஸிடமே நாங்கள் அவரது உடல்நிலை குறித்து கேட்டறிந்து கொண்டோம். வைத்தியசாலையில் நேரம் கடத்த அவர் வாசிக்கட்டுமே என நான் கொடுத்தபோது வாங்கி தலையணையின் கீழ் வைத்து கொண்ட தமிழகன் எழுதிய களுகங்கை முதல் காவிரி வரை என்னும் நூலையே அவர் இறுதியாக வாசித்திருக்க வேண்டும். அதே நேரம் பேராசிரியர் கா. சிவத்தம்பி எழுதி வெளிவராத சில கட்டுரைகளை தொகுத்து தான் வெளியிட்ட நூல் அச்சாகி இந்தியாவிலிருந்து கிடைக்கப்பெற்றதாக கேள்வியுற்று தனது மனைவிக்கு அது குறித்து அறிவித்து அந்த நூலை பெற்று படுக்கையில் இருந்தவாறே அதனை பார்த்து மகிழ்ந்தார் என்ற செய்தியையும் அவரது துணைவியார் என்னுடன் பகிர்ந்து கொண்டார். தான் மலையகத்துக்கு வந்து சேர்ந்தது நன்மாணாக்கர்களை பெற்றது பெரும் பேறு என என்னுடன் இறுதி உரையாடலின் போது வைத்தியசாலையில் பகிர்ந்து கொண்டார். மலையகத்தை தாம் மனதார நேசித்தவர் என்கிற வகையில் மலையகம் குறித்த அவரது பார்வையும் பங்களிப்பும் எப்போதும் உயர்வானதாகவே இருந்தது. மலையகம் குறித்த உயர்வான பார்வையை கொண்டிருந்த பேராசிரியர் கார்த்திகேச சிவத்தம்பி அவர்களுக்கும் இதுபோல இறுதி நேர பணிவிடை செய்வதற்கு மலையகத்தவர்களான நாங்கள் பேறு பெற்றோம். அதேபோல அவரது மாணவரான பேராசிரியர் செ. யோகராசாவின் அந்திம காலத்திலும் அவருக்கு பணிவிடை செய்யும் பாக்கியம் நன்றியறிதலாக மலையகத்திற்கே வாய்த்தது. எனது தலைமையில் இயங்கும் மலையக அரசியல் அரங்கம் எனும் அமைப்பின் ஈராண்டு பூர்த்தி விழாவை 2 அமர்வுகளாக கொழும்பில் நடத்தியதோடு கலாநிதி குமாரி ஜெயவர்தன, அந்தனி ஜீவா ஆகியோருக்கு நடேசையர், மீனாட்சி அம்மை ஆகியோர் நினைவாக வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவம் செய்வதை நண்பர் பிரான்சிஸ் ஊடாக அறிந்து கொண்டு அவர் அனுப்பிய வாழ்த்துச் செய்தியே மலையகம் குறித்தான அவரது இறுதி பார்வையாக இருக்க வேண்டும்.
அதனை விழாவில் நண்பர் பிரான்சிஸ் வாசிக்க தயாராக இருந்த போதும் நேரம் வாய்க்காததால் வாய்ப்பு கிட்டவில்லை. எனினும் நண்பர் பிரான்சிஸ் பகிர்ந்து கொண்ட அந்த இறுதி வாழ்த்துச் செய்தியை இங்கே பகிர்ந்து கொள்வது பொருத்தமானது.
இந்திய முதல் மந்திரியாக இருந்த நேருஜி ஒருமுறை, பூதம் போல் இந்தியா தூங்குகிறது, அது ஒரு காலத்தில் விழித்தெழும்பும் என்று குறிப்பிட்டார். அது இப்போது உண்மையானது. இந்தியாவை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் மிகவும் உயர்ந்த நிலையை அடைவார்கள் என்று குறிப்பிட்டார். அதேபோன்று இலங்கையை பொறுத்தவரையில் சிறுபான்மை இனத்தவர் மூவரிலும் மலையக மக்கள் இன்று போல தம்மை வெளிப்படுத்தாதவர்களாக இருந்தனர். இப்போது அந்த சிந்தனையில் மாற்றம் வந்துள்ளது. அதன் வெளிப்பாடுகளில் ஒன்றே இங்கே நடக்க உள்ள இரு நிகழ்வுகளும் ஆகும். இத்தகைய வலுவான வளமான நிகழ்ச்சியை ஒன்று சேர்ப்பதில் பெரும் பாடுபட்டவர்களுக்கும் அலுப்பும் சலிப்பும் இல்லாமல் பங்கெடுத்தவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது இறுதி வார்த்தைகளாக அமைந்த இந்த வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டது போலவே மலையகம் குறித்த ஆய்வு முயற்சிகளுக்காக அவர் பட்ட பாடுகளையும் அவரது பங்களிப்புகளையும் என்றும் மலையகம் மறவாது. மீனாட்சி அம்மை முதல் கபாலி செல்லன் வரை மலையகத்தின் வேர்களை தேடித்தந்த விருட்சமாக பேராசான் செ. யோகராசா மலைகளில் வாழ்வார். நன்றி.